அனைவருக்கும் வணக்கம். நான் Kanaga designing tailor. நாம் இன்றைக்கி 30 டேஸ் கிளாஸில் ஃபஸ்ட்டு டே கிளாஸில் என்னென்ன syllabus இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் புதுசாக வந்திருக்கீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அதில் ஆளுங்கிறதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். என்னென்ன மாதிரி நம்ம வந்து இந்த 30 நாள்லேயும் வந்துட்டு கிளாஸ் நம்ம பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத தான் ஃபுல் டீட்டெயிலாக அந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது வந்து தையல் பயிற்சி. தையல் பயிற்சிக்கு தேவையான பொருட்கள், தையல் மிஷின் பாகங்கள், தையல் மிஷினில் பெடல் போடும் முறைகள், வார் மாட்டும் முறை, நூல் சுற்றும் முறை, ஊசி மாட்டும் முறை, பேப்பரில் தையல் போடுதல், ஊசியில் நூற்கோர்க்கும் முறை. இந்த syllabus எல்லாம் நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த சேனல் வந்து எதுக்கானது அப்படிங்கிறத ஒரு எக்ஸ்பிளனேஷன் உங்களுக்கு வந்து கொடுத்துட்றேன். இது தைக்கவே தெரியாமல் இருக்கிற பெண்களுக்கான சேனல். இதில் ஏற்கனவே தைக்க தெரியும் அப்படின்னா இதை வந்து ஸ்கிப் பண்ணிவிடுங்க. தைக்கவே தெரியாது, இப்போ தான் நாங்கள் வந்து கற்றுக்கலான் இருக்கோம், அதை கற்றுக்கலாங்கிற ஐடியாவில் இருக்கோம், தைக்க போகணும், தைக்கிறதுக்கு வந்து ஆசையாக இருக்குது, ஆனால் வெளியில் வந்துட்டு குழந்தைங்கள வச்சுட்டோ இல்லை வந்து ஒரு சில ரீசன்னால் போக முடியல, இல்லை டிஸ்டன்ஸாக இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கான சேனல் தான் இது. நீங்கள் வீட்டில் இருந்த மேனிக்கியே வந்து உங்களுடைய ப்ளவுசஸை நீங்களே ஸ்டிச் பண்ணிக்கலாம். இல்லைன்னா ப்ளவுசஸ் ஃபஸ்ட்டு எப்படி தைக்கணும் அப்படிங்கிற மெத்தட்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கணும், மிஷினில் இருக்கிற இதில் பிரச்சனைலாம் என்னென்னா தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் பேசிக் தான் வந்துட்டு இதில் ஃபுல்லுமே உங்களுக்கு வரும். இதில் நீங்கள் அட்வான்ஸாக வந்து கற்றுக்கணும் அப்படின்னா இந்த பேசிக் கற்றுக்கிறது எல்லா கிளாஸஸுமே உங்களுக்கு ஃப்ரீ கிளாஸஸ் தான். ஆனால் நீங்கள் வந்து அட்வான்ஸாக கற்றுக்கணும் அப்படின்னா நீங்கள் பே பண்ணி கற்றுக்கிற மாதிரி இருக்கும். இந்த சேனலுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்துட்டு Whatsapp link கொடுத்துருக்கேன். கற்றுக்கணும்னு நினைக்கிறவங்க அதில் நீங்கள் ஜாயின் பண்ணி பே பண்ணி நீங்கள் வந்துட்டு கற்றுக்கலாம். இதில் வந்துட்டு 500 நீங்கள் பே பண்ணிங்கன்னா உங்களுடைய பாடி மெஷர்மெண்ட்டை எடுத்து எப்படி கட்டிங் போட்டு ஸ்டிச்சிங் பண்ணுறது அப்படிங்கிறதுக்கு நீங்கள் வந்து வாட்ஸ்அப் மூலமாக தனியாக வந்து நீங்கள் கற்றுக்கலாம். அதுக்கு ஃபுல் ட்ரைனிங் வந்து நான் உங்களுக்கு கொடுத்துருவேன். இப்போ வாங்க அந்த syllabus வந்து நம்ம கண்டினியூ பண்ணிடலாம். அதுக்கடுத்து பாபின் கேஸில் செட்டில் பாரில் மாற்றுறது எப்படி, பாபின் கேஸ்லேருந்து நூல் வெளியில் எடுக்கும் முறை, கத்திரிக்கோல் பயிற்சி, பேப்பரில் தையல் போடுதல். கத்திரிக்கோல் பயிற்சியில் வந்துட்டு ஸ்ட்ரெயிட்டு, ரவுண்டு, ஸ்டார், எல், டானா சேஃப், you, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரவுண்ட்லேயே வந்துட்டு ஆஃப் சர்க்கிள், இதெல்லாம் வந்து எப்படி வந்து கட்டிங் போடணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து உங்களுக்கு சொல்லி கொடுத்துருவேன். துணியில் தையல் போடுதல், அதாவது நேர் தையல் நமக்கு வந்து கண்டிப்பாக வளைவு தையல் எல்லாமே வந்து நமக்கு தெரியணும். பா மாதிரி ஸ்டார் மாதிரிலாம் நமக்கு லிஃப்ட் பாரை தூக்கி விட்டு எப்படி வந்துட்டு நம்ம தையல் போடணுங்கிற முறையெல்லாம் வந்து நமக்கு கண்டிப்பாக வந்து தெரியணும். அதனால ஏன்னா நம்ம டைரெக்டாக வந்து பேசிக்லேருந்து போகாமல் சிம்மிஸ்லேருந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ப்ளவுஸ் 30 டேஸில் முடிக்கணும் அப்படிங்கிறதுனால அதனால் இந்த தையல்லாம் வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா அளவுகள் பெயர்கள் தெரிந்து கொள்வது, சிம்மிஸ் கட்டிங். அதாவது உங்களுக்கு 16th class அப்போ வந்து சிம்மிஸ் வந்து எப்படி கட்டிங் போடணும், 17th கிளாஸில் வந்து சிம்மிஸ் எப்படி ஸ்டிச்சிங் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்துடும். அதுக்கடுத்து 18th 9th 10th கிளாஸ்லாம் பார்த்தீங்கன்னா party blouse cutting, party blouse stitching, நேர் கட்டிங் ப்ளவுஸ் கட்டிங், நேர் cutting blouse stitching, cross cutting blouse cutting, cross cutting ப்ளவுஸோட stitching. அதுக்கடுத்து கிராஸ் கட்டிங் ப்ளவுஸில் தான் வந்துட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம்னா லைனிங் வந்து கட்டிங் போடுறதும் ஸ்டிச்சிங் பண்ணுறதும் பார்ப்போம். அதுக்கடுத்து எக்ஸ்ட்ரா இதில் ஆட் பண்ணியிருக்கிறது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பிரின்சஸ் கட்டோட அளவுகளும், அதுக்கடுத்து பிரின்சஸ் கட்டிங்கோட பிரின்சஸ் ப்ளவுஸை வந்து எப்படி கட்டிங் போடணும், அதுக்கடுத்து வந்துட்டு பிரின்சஸ் கட்டை வந்து ப்ளவுஸ் வந்து எப்படி ஸ்டிச்சிங் பண்ணணும் அப்படிங்கிறது. அதுக்கப்புறம் 29th வந்து கொக்கி வளையம் வந்து எப்படி வைக்கணும், த்ரெட் லூப் எப்படி வைக்கணும், அதுக்கடுத்து எம்மிங் எப்படி பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து 29th கிளாஸில் வந்து உங்களுக்கு வந்துடும். கிளாஸோட ஃபீட்பேக் 13th கிளாஸில் உங்களுக்கான ஒரு சர்ப்ரைஸ் இருக்குது. இதில் இந்த 30 கிளாஸ்லேயுமே வந்து யார் ரெகுலராக வந்து கமெண்ட் பண்ணுறவங்களுக்கு இந்த கிளாஸை பற்றின ஒரு சில உங்களுக்கு புரிஞ்சதை வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணுற, அதுவும் ரெகுலராக 30 டேஸ்லேயும் கமெண்ட் பண்ணவங்களுக்கு சர்ப்ரைஸ் கிஃப்ட் ஒன்று இருக்குது. அது என்னங்கிறத வந்துட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். கண்டிப்பாக வந்துட்டு கிளாஸ் வந்து 13th கிளாஸில் வந்து உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் வந்து காத்துட்ருக்கு. எல்லாருமே வந்து கண்டிப்பாக வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு முதல்ல எப்படி தைக்கணும், மிஷினில் என்ன இருக்குது அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்கோங்க. அப்புறம் ப்ளவுஸ் வந்து எப்படி வந்து கட்டிங் போடணும், ஸ்டிச்சிங் பண்ணணுங்கிற மெத்தட்ஸை தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அட்வான்ஸ் கிளாஸில் ஜாயின் பண்ணி உங்களுடைய ப்ளவுஸை வந்துட்டு நீங்கள் வந்துட்டு கட்டிங் போட்டு எப்படி ஸ்டிச்சிங் பண்ணுங்கிற மெத்தட்ஸை தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் எப்படி வெளியில் இருக்கிறவங்களுக்கு நீங்கள் தைக்கணும் அப்படிங்கிறத வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. உங்களுடைய கெரியரை வீட்டில் இருந்து மினிக்கே நம்மளாலேயும் தைக்க முடியும், நம்மளாலேயும் வந்துட்டு ஒரு ஏர்ன் பண்ண முடியும் அப்படிங்கிறத வந்து நீங்கள் தான் மனசில் வந்து மோட்டிவேஷனாக வச்சுட்டு இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதுக்காக தான் இதை ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. முக்கியமாக வந்து ஷார்ட் அண்ட் பீரியடில் வந்து கற்றுக்கணுங்கிறவங்களுக்காக தான் இந்த கிளாஸஸ் வந்து நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். தனியாக அவங்க நிறைய டவுட்ஸ் கேட்கணும் அப்படிங்கிறவங்களுக்கு வாட்ஸ்அப் லிங்க் வந்துட்டு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து கொடுத்துருப்பேன். அதில் கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. 500 நீங்கள் பே பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய பாடி மெஷர்மெண்ட் எடுத்து நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணி பழகிக்கலாம். இது எது வேறத்தவங்களுக்கு மற்றவங்களுக்கும் நாங்கள் ஸ்டிச் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா அதுக்கான ஃபீஸ் டீட்டெயில்ஸ் எது வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதுவும் வந்துட்டு வாட்ஸ்அப் லிங்க் மூலியமாகவே நீங்கள் என்கிட்ட கேட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு கிளாஸ் செகண்ட் டே கிளாஸில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு முன்னாடியே இன்ஃபார்ம் பண்ணிடுறேன். தையல் பயிற்சிக்கு தேவையான பொருட்கள் வந்து என்னென்ன இருக்குது, என்னென்ன வேணும் அப்படிங்கிறத தான் நம்ம செகண்ட் டேஸ் கிளாஸில் பார்க்க போகிறோம். நெக்ஸ்ட்டு கிளாஸில் வந்துட்டு நம்ம கண்டிப்பாக மீட் பண்ணலாம். Thank you.